ஹாய் காய்ஸ், நான் தான் உங்கள் கோழி குஞ்சி. இங்கே பார்த்தா நாங்கள் பீக்கு வந்திருந்தோம் நாங்கள் டீம் மட்டும்லாம். அங்கே பார்த்தா ஒருத்தன் வந்தான், அவனை அடித்தான் பியூர் ரெட்டு செம்மையாக இருந்துச்சு. அவனை கில் பண்ண சொல்லிட்டு ஸ்கேல் விட்டு அடிக்கலான்னு சொல்லிட்டு அடிச்சு முடிச்சு விட்டு சரி மாஞ்சிக்கிறானுங்க அந்த சைடு போயிடலான்னு சொல்லிட்டு அங்கே போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி சரி இதை வச்சு விட்டு கொஞ்சம் மேடி கீடி போட்டு விட்டுன்னு கிளம்புவோம். வரானுங்க அந்த சைடு மாறானுங்க, எப்படி அடிக்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு போயின்னு இருந்தோம். இங்கே பார்த்தா எவனையும் காணோம். பார்த்தா சரி லெஃப்ட் சைடு சுடுறானுன்னு சொல்லிட்டு லெஃப்ட் சைடு பார்த்துன்னு பார்த்தா போகிறேன்னு சொல்லிட்டு போனால் அங்கே ஒருத்தன் குறுகில் திடீர்னு ஓடுறான் வேறு. அவனை அடிச்சானுன்னு சொல்லிட்டு எகிறனேன், அடித்தேன் புல்லட்டே போடல, அவனே போடல, அவங்க மூடி போயிட்டான். பின்னால் போனேன்னு சொல்லிட்டு யாருன்னா பார்த்தா வேறு ஒருத்தன் நாக்கு வச்சிட்டான் நம்ம டீமால். சரி நம்ம டீம்மேட் வேறு எவனோ அடிச்சிட்டானுங்க. ஸ்கேல் விட்டு நம்ம எகிரி ஒரு ஷாட் வச்சேன், தர தர தரன்னு நாக்கு. அப்புறம் இந்தாண்ட வேறு வந்து டீம்மேட்டை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு வந்தேன் பாரு. இந்தாண்ட ஒருத்தன் இருந்திருப்பான் போல இது குளோவால் போகிறான் வந்தான், டக்குன்னு குளோவால் போட்டு காப்பாற்றி விட்டான். திடீர்னு வந்தான் மாட்டான்னு மறுபடியும் வந்தான் பாரு ஒரு ஷாட்டு வெறித்தனமாக அடிச்சு விட்டான். இந்த மாதிரி ஃபன்னான வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம் காய்ஸ்.